ஓசூரில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பில் மதிய உணவு வழங்கல். பசியாறி வாழ்த்திச் சென்ற ஏழை எளிய மக்கள். தமிழக வெற்றி கழகத்தின் மாநில தலைவர் நடிகர் விஜய் அறிவுறுத்தலின்படி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் இன்று உலக பட்டினி தினம் அனுசரிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்ட தமிழக வெற்றி கழகம் ஓசூர் மாநகரம் சார்பில் பேருந்து நிலையம் எதிரில் அமைந்துள்ள டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் கார் ஸ்டாண்டு பகுதியில் ஒரு நாள் மதிய உணவு சேவையகம் அமைத்து ஏழை எளிய மக்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கு இலவசமாக உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ஜி சுரேஷ் மற்றும் மாவட்ட தலைவர் வடிவேல், நகர தலைவர் தேவராஜ், நகர செயலாளர் சுதாகர், நகர பொருளாளர் முரளிதரன், மாணவரணி தலைவர் பிரதீப் அன்வர், பிரசன்னா, ரவிக்குமார், தொல்காப்பியன், வின்சென்ட், பரத், நந்தகுமார், சுந்தர், மஞ்சுநாத், மகேந்திரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் தலைமையில் நடைபெற்ற இதில் ஏராளமான ஏழை எளிய மக்கள், ஆதரவற்றவர்கள் உணவருந்தி பசியார அவர்களை வாழ்த்திச் சென்றனர். சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் உணவு அருந்தி சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.